வணக்கம், நான் உங்கள் தர்சிகன். இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் லாக்கோர்னஃப் சிவன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற Bangladesh ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தளபாடங்கள் அனைத்தும், அதாவது உங்களோட வீடுகளுக்கு தேவையான மரத்தளபாடங்கள் அனைத்தும் வந்து A to Z வரைக்கும் இவங்கள்ட்ட வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு பின்னால் பார்த்தாலே விளங்கி இருக்கும். சோஃபா ஐட்டமாக இருக்கட்டும், அலுமாரி ஐட்டமாக இருக்கட்டும், கட்டில் ஐட்டமாக இருக்கட்டும், மேசை, கதிர் என்று சொல்லி பல வகையான பொருட்கள் வந்து இவங்க வந்து விற்கிறாங்க. குறிப்பாக வந்து இவங்க இத்தாலி மற்றும் துருக்கி நாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சு அங்கிருந்து தான் இங்கே விற்று கொண்டிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெடி காசு கட்டி தான் எடுக்கணும்னு இல்லை, நாளாக எல்லாம் பிரித்து கட்டக்கூடிய தவணை கட்டண முறை எல்லாம் இருக்குது. மறுது வந்து நீங்கள் பிரெஞ்சித்தில் தான் கதைக்கணும் எல்லாம் இல்லை, தமிழாக்கள் வேலை செய்கிறாங்க, தமிழ்லேயே கதைச்சி வந்து பொருட்களை வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்களோட கடையில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது என்று சொல்லி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோலாம் சுற்றி பார்க்க போகிறோம். அண்ட் நிறைய ஆஃபரும் அடிக்கடி போடுவாங்க. ஆஃபர் டைம்ல எல்லாம் வாங்கின்னு சொன்னால் உங்களுக்கு மலிவாக இருக்கும். அண்ட் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 93 அண்ட் 94வது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீட்டை வந்து ஃப்ரீயாக லிவரேஷனும் செய்கிறாங்க. வாங்க நான் உள்ளே போயிட்டு பார்ப்போம். நாம் இப்போ உள்ளே போயிட்டு வடிவ ஒண்டா பார்ப்போம். இப்போ லாக்குர்ணம் சிவன் கோயிலுக்கு அப்படியே முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது இந்த உங்களோட கடை. பாருங்கள், மேபிள் டு பாரின்ட்டு போட்டிருக்குது. மறுபடியும் 7 நாளும் திறப்பாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் அவங்க காட்டுற அம்புக்குறியால் வந்தீங்கன்னா அப்படியே அவங்களோட கடை வருது. பாருங்கள், இப்படியே அழகாக இருக்குன்னு சொல்லி முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருக்கிற அந்த தொங்கிட்டு இருக்கிற கதிரை அந்த ஊஞ்சல் மாதிரி இருக்கும், அது வச்சுருக்காங்க. 249 யூரோக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே வந்து அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் பெட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 179 யூரோ தான், வெறும் 179 யூரோ தான். அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் பெட்டு கட்டில் இருக்குது. அதுலேயும் வந்து விதவிதமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது, ஒவ்வொரு மாதிரியான மாடல்களில் இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டே போகலாம். உங்களோட கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய கடை. கீழேயும் இருக்குது, மேலேயும் இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். அடிக்கடி சிவன் கோயில்களுக்கெல்லாம் வருவீங்க. வரும்போது வந்து இல்லை ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம், வந்து பாருங்கள் மறக்காமல். இப்போ நாங்கள் முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த சோஃபா கனாப்பை அந்த ஐட்டங்கள் பக்கம் வந்திருக்கோம். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னால் 1490 யூரோக்கு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இழுத்துட்டு கட்டிலாவும் படுத்துக்கொள்ளலாம், மற்ற நோவலாகவும் இருக்கலாம். அப்புறம் அந்த முன்னுக்கு இருக்க வச்சிருக்க மேசை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 390 யூரோக்கு போட்டிருக்காங்க. இவங்களோட சோஃபா ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விதவிதமாக நியூ கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இல்லை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், 24 கலர்ஸில் வந்து இந்த சோஃபா ஐட்டம் எல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த கலரில் வேண்டாலுமே உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சோஃபாக்கள் மட்டும் இல்லை, கட்டிலேருந்து எல்லாமே வந்து இப்படி 24 கலர்ஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறுது சின்ன வீடாக இருந்தால் சின்ன சோஃபாக்கள், பெரிய வீடுனா பெருசு, மறு லோ ப்ரைஸ்லேருந்து விலை கூடினது வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு அளவான சோஃபா. உங்களுக்கு எத்தனை பேருக்குரிய சோஃபா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 3 பேருக்கா, 5 பேருக்கா, இல்லை நிறைய பேர் இருக்கக்கூடிய மாதிரியும் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு நேரம் சோஃபா ஐட்டம் பார்த்துருப்போம். இனி வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரூம் செட் அப்படியே வந்து உங்களோட ஒரு ரூமுக்கு தேவையான அப்படியே செட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 1290 யூரோ தான். பாருங்கள், ஒரு கட்டில் இருக்குது, ஒரு அலுமாரி இருக்குது, இந்த டேபிள் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டாக வந்து 1290 யூரோ ஃபுல்லாக பலகையால் செய்யப்பட்டது. உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரியே எல்லாம் மரத்தால பாடங்கள் தான் உங்கள்கிட்ட இருக்குது. வெறும் 1290 யூரோ தான். அப்புறம் இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் 1290 தான். பாருங்கள், அதுவும் இன்னொரு கலரில் அதே மாதிரி அலுமாரி, மரது கட்டில் அதெல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வச்சுருக்காங்க பெட்ரூம் செட்டு. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் கட்டில், மேசை, மரது வந்து அலுமாரி எல்லாம் சேர்த்து வந்து பெட்ரூம் அப்படியே செட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம நல்ல அந்த மரத்தால் செஞ்ச உபகரணங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, இந்த தளபாடங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. நல்ல குவாலிட்டியான பொருட்கள். அப்புறம் நாங்கள் அப்படியே இதுகளை பார்த்துட்டு வந்த பிறகு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அலுமாரி ஐட்டம் பாருங்கள், விதம் விதமாக இருக்குது. 2 கதவுள்ள அலுமாரியாக இருக்கட்டும், 3 கதவுள்ள அலுமாரியாக இருக்கட்டும், நார்மலாக இருக்கட்டும், பாருங்கள் பெரிய கண்ணாடிகள் வச்ச அலுமாரியாக இருக்கட்டும்னு விதம் விதமாக வச்சுருக்காங்க. ஆஃபரும் போட்டிருக்காங்க. நார்மல் விலைக்கும் இருக்குது, ஆஃபரும் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 490 யூரோ விற்கிற அலுமாரியை வந்து 379 யூரோக்கு தான் போட்டிருக்காங்க. அழகான 3 கதவை வச்ச அலுமாரி. அப்புறம் எங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டில் ஐட்டம் அந்த ஐட்டம் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லை மேலேயும் இருக்கும்னு சொல்லி. இப்போ நாங்கள் மேலே போயிட்டு பார்ப்போம். கீழே எப்படி இருந்துச்சோ அதை விட மேலே இன்னும் அழகாக மேலேயும் வச்சுருக்குறாங்க. எவ்வளோ வடிவ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். வாவ்! மேலே போனோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே எல்லாம் டபுள் பெட் ஐட்டங்கள். வாவ், வேறு லெவல். எந்த பெரிய இது இடம்னு பாருங்கள். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 2000 ஏக்கர் அளவு கொண்ட ஒரு பெரிய கடைன்ட்டு உண்மைக்கும் பெண்ணாம் பெரிய கடைன்னு தான் சொல்லணும். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். 790 யூரோ ப்ரோமோ போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே அந்த சோஃபாக்களுக்கு 24 கலர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த கட்டில்களும் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே சாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெத்தை இருக்குது தானே, இந்த மெத்தை இந்த துண்டுகளை வந்து வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெத்தைகள் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குந்தா பிடிக்கும். சில பேருக்கு கொஞ்சம் கல் மாதிரி இருக்கிற மெத்தைகள் பிடிக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி, சில பேருக்கு உடம்பு வருத்தங்கள் மரத்து முதுகு வருத்தம் அப்படி இப்படின்னு சொன்னால் அந்த சில வகையான மெத்தைகள் தான் பிடிக்கும். அப்படியான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச மெத்தையை வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி உள்ளே இருக்கும்னு சொல்லி அதே மாதிரி வெட்டி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ விதவிதமான மெத்தைகள் வந்து இருக்குன்னு சொல்லி, மெத்தைகளாக இருக்கட்டும் கட்டில்களாக இருக்கட்டும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இதில் எல்லாம் ரோஸ் கலரில் இருக்குது. கலருக்கு குறைச்சலே இல்லை. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 24 கலர்ஸில் இருக்குது. ஸோ நாங்கள் இப்படியே ரெண்டு கரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து டபுள் பெட் ஐட்டங்கள் தான். இப்போ நான் அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து சிங்கிள்ஸ் பெட். நம்மளோட சிங்கிள்ஸுக்கு சிங்கிள்ஸ் பெட்டும் வச்சுருக்குறாங்க பாருங்கள். வாவ், அதுவும் வேறு லெவலில் தான் இருக்குது. நல்ல பலகையில் ஒவ்வொரு ஒரு வகையான பெட் ஐட்டங்கள் அதுவும் வந்து கலர் கலராக அதுலேயும் வந்து இருக்குது. இங்கே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 290 யூரோக்கு வந்து போட்டிருக்கிறாங்க சிங்கிள் பெட் வந்து. அப்படியே இந்த சிங்கிள் பெட் ஐட்டங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்த பிறகு அப்படியே மற்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மேசை ஐட்டம், சாப்பாட்டு மேசை, கதிரை வந்து அந்த ஐட்டங்கள் வந்து வச்சுருக்குறாங்க. உங்களோட வீட்டு வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்போ பெரிய சாப்பிட்ற இட வசதி இருக்கிறான்னு சொன்னால் பெரிய மேசைகள் வாங்கி போடலாம். இல்லை சின்னனாண்டா சின்னனா போடலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ரவுண்டு மேசை வந்து 690 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நார்மலாக 890 ரூபா விற்கிற விலையை வந்து அந்த விலைக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்ல பெரிய மேசை, பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எப்படி குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லி. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு அளவான குட்டி மேசை, உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து இந்த இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளை கலரில் இதுவும் வந்து வடிவான மேசையாக இருக்குது. இப்படி வந்தால் மேசைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்குறாங்க. மரப்பலகைகளால் செஞ்ச மரத்தளபடத்தில் செஞ்சதாகவும் இருக்கட்டும், மற்ற கண்ணாடிகளில் செஞ்ச மேசைகளாக இருக்கட்டும் வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரைகள்லேயும் வந்து நிறைய ஐட்டம் இருக்குது. இப்போ நார்மல் கதிரையாக இருக்கட்டும், மற்றது ரவுண்டு கதிரையாக இருக்கட்டும், மற்றது உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படியான கதிரைகள் இருக்குது. இந்த கதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 65 யூரோக்கு தான் போட்டிருக்கிறாங்க. நல்ல கதிரை வெறும் 65 யூரோக்கு, அதுவும் ஆஃபரில் தான் போட்டிருக்கிறாங்க. மேசையை பாருங்கள், எவ்வளோ நீளமான மேசைன்னு சொல்லி. ஸோ அப்படி வந்து உங்களோட வசதிக்கு ஏற்றால் போல் வந்து இவங்கள்ட்ட வந்து சாமான்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மற்ற அடிக்கடி வந்து நியூ கலெக்ஷன் வந்து கொண்டே இருக்கும்னு சொன்னவங்க எப்பயுமே இந்த அவங்கள்ட்ட இருக்கிறது தான் இருக்கான்னு சொல்லி ஏன்டா அடிக்கடி வர்றதான் புதுசு புதுசான்னு சொல்லி. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வெள்ளை கலர் மேசை இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கால இருக்கிற மேசைகளும் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வீடு மாறுவீங்க, மற்றது வந்து புது வீடுகள் வாங்கியிருப்பீங்க. அப்படியே உங்களோட வீடுகளுக்கு வந்து இப்படியான பட்ட சாமான்கள் தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் வாங்கிக்கொள்ளுங்க. இன்னும் நாங்கள் வேறு என்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரூம் செட் போட்டிருக்காங்க பாருங்கள். 1490 ரூபா விலை உள்ள ரூம் செட்டை வந்து வெறும் 990 யூரோக்கு போட்டிருக்காங்க. வடிவான ஒரு வெள்ளை கலர் ரூம் செட் உங்களுக்கு லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது, விலை கூடினதுலேயும் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மிதமிதமான ரூம் செட்டுகள் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அலுமாரியும் கலர் ஒரே மாதிரி, மேசை எல்லாம் ஒரே மாதிரி. மருது சில கட்டில்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நீங்கள் கட்டில தூக்கினீங்கன்னு சொன்னால் அது கீழேயும் வந்து சாமான் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வசதிகளுடன் கூடிய கட்டில்களும் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. மருது நார்மல் கட்டில்களும் இருக்குது. நீங்கள் அப்படியான கட்டில் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே சாமான்களும் வைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே மற்ற பக்கம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 690 யூரோக்கு வந்து ஒரு அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஷோகேஸ் ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காஸ்ட்லியான விலை கூடின சோஃபா ஐட்டங்கள் வந்து இருக்குது.
இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2990 யூரோ பெறுமதியான சோஃபா வந்து வெறும் 2490 யூரோக்கு போட்டிருக்காங்க. இங்கே 3 பேர் இருக்கலாம், 2 பேர் இருக்கலாம், ஒரு ஆள் இருக்கலாம். அப்படியே செட்டாக இங்கால பாருங்கள். அடுத்த ரெட் கலரில் இங்கால பக்கம் அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஃபா ஐட்டம் தான் வேறு வேறு லெவலில் வந்து இருக்குது.
அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனாப்பி தோங்கல்னு சொல்லி அந்த மூளை பக்கமாக போடக்கூடிய கனாப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1090 யூரோக்கு வந்து ப்ரமோஷன் போட்டிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சொன்ன மாதிரி 24 கலர்ஸில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நார்மல் கனாப்பியும் இருக்குது. அப்படியே உங்கள்கிட்ட வெரைட்டி வெரைட்டியான கனாப்பிகள் வந்து இருக்குது, சோஃபாக்கள் வந்து இருக்குது.
ஓகே காய்ஸ், நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். எந்த பெரிய ஷோரூம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கலாம். உங்கள்கிட்ட வந்து தவணை கட்டணம் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 4 தடவை பிரித்து கட்டலாம். மற்றது வந்து 7 நாளுமே நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காலமாக 10 மணிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் 8 மணிக்கு தான் பூட்டுறாங்க. மாதிரி நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்லேயே கதைச்சு வந்து உங்களோட பொருட்களை வந்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 93 94 இதை பார்த்த மூலம் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லீவரேஸும் மோந்தாஷ் வந்து ஃப்ரீயாக வந்து கொண்டு வந்து தர்றாங்க. வேறு இடத்துல இருந்தாலும் கொண்டு வந்து தருவாங்க. அவங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோ கீழே அட்ரஸ் போடுறேன், நான் உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் டீட்டெயிலாம் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்து நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.